வணக்கம். இன்றைய நாளில் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதுவும் தற்பொழுது இந்த விடயம் வந்து பரபரப்பான ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சார நடவடிக்கைகள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருந்தது கரூர் பகுதியில். இந்த கரூர் பகுதியில் ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற பல்லாயிரக்கணக்கான மக்களில் பலர் உயிரிழந்திருப்பதாகவும் அதில் குழந்தைகளும் அடங்குவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. கரூர் மாவட்டமே கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிறது, மருத்துவமனைகள் வந்து பரபரப்பாக இருக்கிறது, அரசியல்வாதிகள் பரபரப்பாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு செய்தியாக இது வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத ஞாபகப்படுத்துற அதே நேரத்துல விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையில இது எந்த அளவுக்கு ஒரு சாதகமான பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்றதும் மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விடயமாக இந்த நொடி பொழுதில் மாறியிருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலினால் இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கின்ற தருணம் வரை முப்பத்து ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்படுது. அதில் வந்து ஆறு சிறுவர்கள், பதினாறு பெண்கள் அடங்குவதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்தில் நாற்பத்தைந்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த பலி எண்ணிக்கை உயர்வடையலாம் என்பதும் ஒரு அச்சத்துக்குரிய விடயமாகத்தான் பார்க்க முடிகின்றது. இது இப்படி இருக்கும்போது இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிகிச்சைகளை வழங்குவதற்காக ஆம்புலன்ஸ் வண்டிகள் வந்து பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே முடிந்த வரைக்கும் அந்த உயிர்களை காப்பாற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டாலின் நாளைய தினம் கரூரிற்கு விஜயம் செய்ய இருக்கின்றார் என்பதும் இந்த நேரத்தில் தெரிவிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதெல்லாத்தையும் தாண்டி இந்த மரணம், அந்த இடத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல், இதில் அத்தனையையும் தாண்டி விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையில் இந்த நிகழ்வு எவ்வளவுக்கு அரசியல் வாழ்க்கையில் குழப்பங்களை உருவாக்கப் போகின்றது என்பதும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் பார்க்க முடியும். இதத்தனையையும் தாண்டி கரூரை பொறுத்தவரைக்கும் பிரச்சாரத்திற்காக தமிழக வெற்றி கழகத்தினர் கேட்கப்பட்ட இடம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டலாம். இந்த அதாவது இன்றைய தினம் பிரச்சாரம் இடம்பெற்ற இடத்தை வந்து அவர்களாகவே கொடுத்திருந்தார்கள். விஜயினால் கேட்கப்பட்ட இடம் அது கிடையாது. ஒரு பாதுகாப்பான இடத்தை வழங்கியிருக்க வேண்டும் என்பது இங்கே கண்டிப்பாக முன்வைக்க வேண்டிய ஒரு விடயம். இதெல்லாவற்றையும் தாண்டி தமிழக வெற்றி கழகத்தினரால் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. கண்டிப்பாக பெண்கள், சிறுவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், விசேட தேவைக்கு உட்பட்டவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்திற்கு வர வேண்டாம் என்று சொல்லியும், மாணவர்களாக இருந்தாலும் அவர்கள் அந்த இடத்திற்கு வர வேண்டாம் என்று சொல்லியும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்ததை இங்கே கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதையும் தாண்டி இவ்வளவு ஒரு கூட்ட நெரிசல் இருக்கின்ற இடத்திற்கு சிறுவர்களையும் அழைத்து கொண்டு அந்த இடத்திற்கு சென்றதன் விளைவுதான் இந்த மரணம் அப்படின்னே சொல்லலாம். இது அத்தனையையும் தாண்டி கண்டிப்பா இன்னொரு விடயத்தை சொல்ல முடியும். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினால் இடம்பெற்ற ஒரு பிரச்சார கூட்டத்தில் இப்படியான ஒரு துயர சம்பவம் இடம்பெற்றிருப்பது உண்மையிலேயே துயரமான விடயம். இதை கட்சிகள் வந்து தங்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது விஜய் அந்த இடத்தில் யாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த துயரமான சம்பவங்கள் இடம்பெற்றதோ குறித்த நபர் இப்போது வைத்தியசாலைக்கு பிரவேசித்து அங்கே பாதிக்கப்பட்டவர்களை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார். இது அவர்கள் மக்கள் மீது கொண்ட நலனா அல்லது அவர்களுடைய அரசியல் பிரவேசத்துக்காக அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சில முன்னாயத்தங்களா என்பதும் வந்து இங்கே பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயம் என்று நான் சொல்லுவேன். இதெல்லாத்தையுமே தாண்டி அந்த இடத்தில் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் சுகம் பெற வேண்டும், அவர்கள் நலம் பெற வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆவலும். இப்படியான ஒரு பிரச்சார கூட்டம் இடம்பெறும் போது உண்மையிலேயே சிறுவர்களை அழைத்து செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள் கண்டிப்பாக. ஏனென்னா அந்த பல்லாயிரக்கணக்கான கூட்ட நெரிசலில் அவர்கள் வந்து சிக்கி தவிர்த்து இப்படியான அசம்பாவிதங்கள் நேராமல் இருப்பதற்காகத்தான் முன்னாடியே தமிழக வெற்றி கழகத்தினர் அப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அதையும் மீறி மக்கள் அந்த இடத்திற்கு சென்றதனுடைய விளைவு இன்றைய தினம் இப்படியான மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. இங்கு இடம்பெற்ற இந்த அசம்பாவிதம் விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையை எப்படி குறிவைக்கப் போகின்றது என்பது ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கின்றது. உண்மையிலேயே இங்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயம், இப்படியான அசம்பாவிதம் வந்து நேர்ந்ததற்கு காரணம் ஒரு பாதுகாப்பற்ற இடம், அந்த இடத்திற்கு கொடுக்கப்படாத பாது அதாவது ஒரு இவ்வளவு மக்கள் பிரவேசிக்கின்ற இடத்திற்கு சரியான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படியான ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தால் இப்படியான ஒரு அசம்பாவிதம் நேராமல் இருந்திருக்கலாம். சோ அங்கு பாதுகாப்பு மிகப்பெரிய ஒரு பலவீனமாக இருந்திருப்பதை இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தினால் கேட்கப்பட்ட இடத்தை ஒருவேளை வழங்கியிருந்தால் இப்படியான ஒரு அசம்பாவிதம் நேராமல் இருந்திருக்கலாம் என்று கூட இப்போது எண்ண தோன்றுகின்றது. ஒரு பாதுகாப்பற்ற இடத்தை அவருக்கு கொடுத்ததினால், அந்த பிரச்சாரத்திற்கு கொடுத்ததினால் தான் இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறதா அப்படின்றதும் ஒரு ஐமிச்சமான ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கிறது. சோ சுற்றி வளைத்து பார்க்கின்ற போது இது ஒரு திட்டமிட்டு செய்யப்பட்டதா அல்லது இது ஒரு சூழ்ச்சியா, இது விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையை பின்னடைய வைப்பதற்கான செயற்பாடா என்பது பலவிதமான ஒரு கேள்விகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பார்க்கலாம். அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள், அதாவது இதுவரைக்கும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் பாதுகாப்பான முறையில் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதிலிருந்து என்னென்ன செய்திகள் வெளியாக போகின்றது அப்படின்றதை. தொடர்ச்சியாக ஐட்டங்களோடு இணைந்திருங்கள். உங்களுக்கு முந்திக்கொண்டு அந்த விடயங்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.